விசாவாகும், வெற்றியாக்கி தரேன். அதுக்கு முன்னால எனக்கு விசா வந்துருமே சாமி அப்படின்னு கேட்பேன். என்கிட்ட ஓடி வருவேன், ஜெயிச்சு தருவேன். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. அப்படியா? தர்மபுரி எல்லை, தர்மபுரி.
தர்மபுரி எல்லை பக்தராக தர்மபுரி.
என்னடா தர்மபுரியா? காலம் செல்லாத்தா எங்க மாரியாத்தா. அப்பா என்னப்பா இது யாரு? அம்மாச்சி. வித்தியாசமான பேர்ல ஒரு அம்மன் கோயில் இருக்கு, அது என்ன அம்மன் கோயில்பா? கால் வந்துட்டோம். நத்தம் சாப்பிட்டு போங்க, காரியம் முடிஞ்சோன்னு ஓடாதங்க, அன்னதானத்தை முடிச்சுட்டு போங்க. ஒரு கடன் மூன்று விதத்துல வரலாம். ஒருத்தருக்கு வீடு கட்டுறதுக்கு கடன் வரலாம், நோய் நொடிப்பட்டு காப்பாத்துறதுக்கு கடன் வரலாம், தொழிலை ஆரம்பிச்சு வேஸ்டா போனாலும் கடன் வரலாம். ஆனா உனக்கு வந்த கடன் இந்த மூன்றுல ஒன்று. இந்த கடனை நான் தீர்க்கணும். நீ அறிவில்லாத தொழிலை தேர்ந்தெடுத்தாய், தக்க துணை இல்லாமல் இப்பொழுது எல்லாம் இழந்துட்ட. இதுதான் உண்மை. அதனால அடுத்த தொழிலையும் ஆரம்பிச்சு தரேன். இந்த கடனை அடைக்கிறதுக்கு உனக்கு மார்க்கம் ஒரு அதிர்ஷ்டம், பணம் கிடைக்கும். இந்த வெற்றி ஆகி தரேன். நல்லா இருப்பான், நல்லா இருப்பான். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. அப்படியா? யாரு கருப்பசாமி? கோபிச்செட்டிப்பாளையம். கோபி, கோபி,
கோபி செட்டிப்பாளையம் பக்தவானம் கோபி செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம். கால் ஒன்று வரலாம். திருக்கோவில் நடராஜ பெருமானே, ஒரு கால் தூக்கி நடமாடும். என்ன வேண்டுமப்பா?
நல்லா
சொன்னா வருத்தப்படுவியா?
சொல்லுங்க சார்.
கால் ஒன்று. வருத்தப்படக்கூடிய அளவுக்கு அங்க ஒன்றும் செய்தி இல்லை. ஆனா ஒன்னே ஒண்ணு இருக்கு, கேட்டு சொல்றேன் பாரு.
நாகசக்தி இருக்குன்னு சொன்னாங்களா? அதுக்கு எங்க போய் பரிகாரம் பார்த்த? அது உன் குற்றம் தானே. கால் வந்துட்டு வா, வா பக்கத்துல. அதை தீர்த்து தாரேன், ஜெயிச்சு தாரேன், நல்லா இருக்கும். என்னை பார்த்து போ. 3:30 மணிக்கு போ. கர்மசாமிக்கு கர்நாடகா.
கர்நாடகா பக்தரான கர்நாடகா.
அப்பா கர்நாடகா கால் வந்துட்டு வா. தீனோரே நாயகமே மாறலாமா? அவன் நினைக்கிறான் அந்த வார்த்தை அதனால என்ன இருக்கு பார்த்துக்கணும் அப்படின்னு நேரத்தை சொல்லு. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாமா. சுவாமியே என்ன வேண்டும்? என்னம்மா வேணும்?
எனக்கு வாழ்க்கை நிம்மதி இல்லை. இன்னொரு வாழ்க்கை
உன்னுடைய உச்சியிலிருந்து உடல் முழுக்க பார்த்தேன். ஸ்கின் சம்பந்தமான கிருமிகள் கொஞ்சம் இருக்கு ஒன்று. அதே மாதிரி இருதார யோகம் உள்ள ஒரு குடும்பத்தில் தான் நீ வசித்து வந்திருக்க. அதனால அடுத்து வரக்கூடிய வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் தெளிவுபடுவதற்கு 3.75 மாதங்கள் அவகாசம் இருக்கு. பொறுத்திருந்து என்னைய பார்க்கவா, வெற்றியாக்கி தரேன். 3 முறை என்னை சந்தி.
ரெண்டு பிள்ளைங்களையும் காப்பாற்றணும்.
கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா.
நல்லா வீடு வாசல்.
நல்ல மகள், நல்ல மகள். உனக்கு இந்த ஊர் பெங்களூரா? இந்தாம்மா, நல்வாழ்க்கை அமையும், செம்மையாக்கி தரேன். கால் வந்துட்டு வரலாம். தலைவன் தலைவியா யாரும் வந்திருக்கா? குடும்பத்தோட யாரும் வந்திருக்கீங்களா? ஒரு ஆள் மட்டும். ஏ புரியலையே. உன்னை நான் கூப்பிட்டேனா அப்போ?
பையன் ஹாஸ்பிட்டல்.
உட்காருங்க, என்ன சொன்னா கேட்டு.
கால் வந்துட்டு வரலாம், கால் வந்துட்டு வாங்க. ரொம்ப ஆத்திரப்படுதாங்களே, என்ன? நல்ல கால் விடலை, நல்ல கால் விடலை.
கேட்டு.
என்ன பெட்ல இருக்கானா உன் பையன்? அவனுக்கு உயிருக்கு ஆபத்து இல்லைன்னு உத்தரவாயிடுது. காப்பாத்தி தெளிவாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
அது குழந்தை எதுவும் இல்லாமல் காப்பாற்றிட்டாங்க.
என்னப்பா?
குழந்தைக்கு எதுவும் இல்லாமல் காப்பாற்றிட்டாங்க. குழந்தைக்கு எதுவும் இல்லாமல் காப்பாற்றிட்டாங்க.
எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. எதிர்த்து வருவான், வெற்றியாகி நடக்கலாம்.
கோயில்.
அடுத்து பார்ப்போம். கர்மசாமிக்கு சபரிமலை ஐயப்ப பக்தன், ஐயப்ப சுவாமியின் பக்தன்.
இங்க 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 விழுந்து விடு.
யாரெல்லாம் வந்திருக்கிய? இல்ல அவரும் நானும் ஐயப்பனை கும்பிடுவாங்க தான். தம்பி, நீங்க ஐயப்ப சாமி பக்தர் தானா? யாரு வேற? காது கேட்காதோ?
இது கன்னடா வராது, இது தமிழ் வராது.
மொழி தெரியாது.
தெரியாது கன்னடா.
உட்காரு.
அவங்களுக்கு
என்ன வேணும் உங்களுக்கு?
கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு, குழந்தைங்க இல்லை. ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க.
கண்ணை மூடி சாமி கும்பிட்டுவான். இந்த மொழி தெரியாட்ட எவ்வளவு பெரிய ப்ராப்ளம்லாம் இருக்கு அந்த உலகத்துல. இந்த பௌர்ணமிக்கு வந்து குழந்தை வரம் வாங்கிக்கிட சொல்லுப்பா. 10ஆம் தேதி காலையில வந்து என்னை பாருங்க, வெற்றியாக்கி தரேன்.
10ஆம் தேதி வரணும்.
ஆ வரணும், பக்கத்துல வாங்க.
எனக்கு கோயில் வேலை நடந்துட்டு இருக்கு. ஐயப்பன் வாசனம் ஸ்வீட் சொல்லிட்டு அது 12 வருஷம் ஆச்சு.
ஆமா, எனக்கு தெரியும். 9 மாத காலங்கள்ல உங்களுக்கு வேண்டிய பணங்கள் வரும்.
12 வருஷம் ஆச்சு.
இன்னும் 9 மாதம் இருக்கு, பணம் வந்து சேரும், வெற்றியாக்கி தரேன்.
பணம் இல்லை, வேலை காசு வாங்குறது வேலை நடக்க மாட்டேங்குது.
ஜெயிப்போம். 9 மாத காலம் அவகாசம் இருக்கு, பொறுத்திருங்கள். கொஞ்சம் கண்ணை மூடுங்க. இந்த கனியை கொண்டு அங்கே வைங்க. கண்களை மூடிக்கலாம்.
கண்ண முடியல.
சுவாமி இந்தாப்பா, நிறைய பக்தர்கள் வந்து தங்குவாங்க. அதுக்குரிய எல்லா வசதியும் உருவாகி வந்துடும். வெற்றி உண்டு.
வீட்டில் மழையாக கொஞ்சம் வந்து சரி.
அடுத்து பேசுவோம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு தொழிலை பற்றி மன வருத்தப்பட்டு வந்த மகன் வாப்பா.
என்னடா தொழில் தம்பி?
டெய்லர்.
பக்கத்துல வரலாம். இடையில உடல்நிலை பாதிக்கப்பட்டது யாருக்கு?
உடல்நிலை எனக்கு இப்போ ஒரு 2.5 வருஷமாவே எனக்கு வேலை சரியில்லை. பொண்ணுக்கும் வேலை அமையல.
பொண்ணுக்கு வேலை அமையதுக்கு 6 மாத கால அவகாசம் இருக்கு. இப்போதைக்கு கடன்களும் மன உபாதைகளும் இருக்கும். காப்பாத்தி தரேன். உங்களுக்கு வேலை கிடைச்சாச்சு, சந்தோஷமா இருக்கலாம். கால் வந்துட்டு வரலாம். கர்மசாமிக்கு வரலாம். மலப்புரம் வெற்றியாகி தரேன். புரட்டாசி வர பொறுமை.
பொண்ணுக்கு வந்து செலெக்ஷன் ஆயிருந்துச்சு. செலெக்ஷன்ல இருந்து கூப்பிடாம
ஆர்டர் போடுறதுக்கு நான் 6 மாதம் அதான் சொன்னேன்.
2 வருஷத்துக்கு.
7 வருஷம் சர்வீஸ். சரி, உங்கள்கிட்ட விளக்கம் பேசுறதுக்கு எனக்கு முடியாது. நான் சொன்னது சொன்னது அவ்வளவுதான். கால் வந்துட்டு வரலாம். ஏபியில் ஆள் செலக்ஷன் ஆகி 12 வருஷமா இருக்காங்க. பரமசம் அப்பப்போ கட் பண்ணிக்க. கர்மசாமிக்கு உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கடன்களாலும் மனவேதனை துயரடைந்திருக்கிய. ஒரு மகனான மனவேதனை அடைந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்ச துயரம் உங்களை வாட்டுது. அவன் இப்போதைக்கு இந்த வீட்டுக்கு வர முடியுமான்னு நான் கேட்டேன். நான் 3 12 120 நாட்களுக்கு பிறகு உன் வீடு வந்து தங்குவான். அதுக்குள்ள அவனுக்கு நல்ல காலமும் நல்ல பரிசும் கிடைச்சி கடனை அடைச்சிருவான். கால் வந்துருவான். கர்மசாமிக்கு இந்தா எல்லாம் வெற்றி ஆகித்தாரு. பக்கத்துல வாமா. ஜெயிக்கிறேன். உடல்நிலையை பத்தி பௌர்ணமியில சரியாக்கி தரேன், பணம் தரேன், நல்லா இருக்கலாம். கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா? நாகர்கோவில் எல்லை, நாகர்கோயில் எல்லை.
நாகர்கோயில் எல்லை மக்களான நாகர்கோவில்.
மனமே முருகனின் மயில் வாகனம். எந்த ஊரு? காலம் சொன்னான்.
நீ நில்லுங்க, வந்து நில்லுங்கம்மா, உள்ள வாங்க.
எந்த ஊருமா?
நில்லுங்க.
கோட்டார் நாகர்கோவில் தான் வரலாம். கோட்டாரா
திருநெல்வேலியா?
வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன்பா. அமைதி. அந்த எல்லைக்குள்ள என்ன, உங்க எல்லைக்குள்ள கிறிஸ்துவ ஆலயம் பக்கத்துல இருக்கா? டங் டங் சத்தம் கேட்கு. இன்னொருத்தன் காலில் இருக்காங்க. இங்க இருந்து என்னை பற்றிய செய்திகள் பூரா அவனுக்கு ஒரு ஆள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதையும் அவனுடைய சொல்லிருக்கான். அப்படி இதெல்லாம் நிறைய வேதனைகள்.